ஓம் நமச்சிவாய. ஓம் 18 சித்தர்களை போற்றி, ஓம் நவநாத சித்தர்களை போற்றி, ஓம் போகர் வழி கரட குருவே போற்றி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாய. இப்போ இன்னைக்கு பார்க்குறது வந்து தைல வகைகள். குளித்தைலம், சுடர் தைலம், புகை தைலம் என்று தைலங்கள் பல வகையான தைலங்கள் இருக்கின்றது. இப்பொழுது இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டிய தைலம் சுடர் தைலம். சித்தர்கள் ஒவ்வொரு மருந்துகளையும் தன்னுடைய சீடர்களுக்கு செய்பாகமாக செய்முறையை சொல்லி கற்றுத்தந்து ஒவ்வொன்றையும் கூட இருந்து தன்னுடைய குரு சீடர்களுக்கு சொல்லித் தந்தார்கள். அந்த வகையில் வந்து இன்னைக்கு சுடர் தைலத்தை நாம் செய்முறையாக பார்ப்போம். இந்த சுடர் தைலத்தை சுடர் தைல முறையை 5 எண்ணெயில் நம்ம காய்ச்ச வேண்டும். வேப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், புங்கெண்ணெய், புண்ணெண்ணெய், இழுப்பு எண்ணெய் என்று 5 வகையான எண்ணெயை வைத்து நாம் இந்த தைலத்தை காய்ச்சப் போகின்றோம். சித்தர்கள் ஒவ்வொரு மருந்துகளையும் நுணுக்கமாக அறிந்து அதனை புரிந்து அனுபவத்தோடு தன்னுடைய குரு வழியில் பழகி கொண்டார்கள். அந்த வகையில் வந்து இந்த சுடர் தைலம் எப்படி காய்ச்சலுங்கிற முறையை நம்ம பயன்படுத்திக் கொள்வோம். அதுக்கப்புறம் இந்த எண்ணெய் எது எதுக்கெல்லாம் பயன்படும் அப்படிங்கிறத நம்ம பேசிக்கிறோம். இப்போ சுடர் தைலத்துக்கு முக்கியமானது இந்த திரி. இது வந்து சாதா துணியை வந்து வெட்டி, ஒரு நீள் சதுரமாக கிழித்து இதில் வந்து இது பூரா 48 மூலிகைகளை அரைத்து அதை வந்து நல்லாக சாறாக பிழிந்து அந்த சாத்துல வந்து இந்த திரியை முக்கி அப்படி இதே மாதிரி இந்த இது முழுவதாக விரித்தால் இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி கிட்டு கிட்டு மடித்து திரும்ப இதே மாதிரி வைத்து வெயிலில் காய வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி காய வைத்து எடுக்கக்கூடிய அந்த திரி வந்து 30 வருஷத்துக்கு கெட்டு போகாது. 30 வருஷத்துக்கு கெட்டு போகாம அப்படி இருக்கும். இதெல்லாம் இது குருநார் கண்ட சித்தர் கூட வந்து சொல்லி தந்த முறைகள். இது சுடரில் இருக்கக்கூடிய இந்த திரி இது பூரா 48 மூலிகைகள். அந்த மூலிகை சாத்துல அந்த துணியை முக்கி இந்த மாதிரி மடித்து திரி போல் இப்படி அடுக்காக மடித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி மடித்து வைத்துக்கொண்டு அதுக்கப்புறம் வந்து எண்ணெயில் எப்படி காய்ச்சலுங்கிறது நம்ம சொல்கிறேன். இந்த திரி வந்து சுடரில் இருக்கக்கூடிய மருந்து திரி, மூலிகை மருந்து திரி. இந்த திரியை முன்கூட்டி நம்ம தயார் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதுக்கு என்னென்ன எண்ணெய் திரி, மூலிகை திரி, மூலிகையில் காய வைத்த திரி.
இப்போ வந்து இதுக்கு என்னென்ன எண்ணெய் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து விளக்கெண்ணெய், இது வேப்பெண்ணெய், வேப்பெண்ணெய், இது இழுப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய் மஞ்சளாக இருக்கும். இது புங்க எண்ணெய், புங்க எண்ணெய், இது புன்னை எண்ணெய், பின்னக்கெண்ணெய் என்று புன்னை மரத்தில் இருக்கிறது. புன்னை மரத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் கருப்பாக இருக்கும் புன்னை எண்ணெய். இது புன்னை எண்ணெய், இது புங்க எண்ணெய், இது இழுப்ப எண்ணெய், இது வேப்ப எண்ணெய், இது விளக்கெண்ணெய். விளக்குக்கு போடுகின்ற எண்ணெய் என்றும் சொல்லலாம். விளக்கெண்ணெயை வழுக்கு எண்ணெய் என்று சொல்லலாம். வழுக்கிட்டே விழு விழு விழுன்னு வழுக்கும். அதனால வழுக்கெண்ணெயை விளக்கெண்ணெயாக மாற்றப்பட்டுள்ளது. அதவே விளக்குக்கும் போட்டு விடுவார்கள். இந்த விளக்கெண்ணெய்க்கு ஏன் பேர் வந்து மருவி வந்தது? அது விழு விழுன்னு வழுக்கிக்கிட்டு இருக்கும். அதனால வழுக்கெண்ணெய்னா இதுக்கு உண்மையான பேர் வழுக்கெண்ணெய்னு பேர். கையெல்லாம் பிசு பிசுன்னு வழுக்கும். அதனால வழுக்கெண்ணெயே அடுத்து விளக்கெண்ணெயாக மாறியுள்ளது. அது விளக்குக்கும் போடுவார்கள். அதனால் விளக்கு என்ற பேரும் வந்திருக்கின்றது. இந்த ஐந்து இதத்தை ஐஞ்செண்ணெய் தைலம், இதில் காய்ச்சக்கூடிய தைலத்தை ஐந்தெண்ணெய் தைலம் என்று சொல்வார்கள். அஞ்செண்ணெய் தைலம். இப்போ அந்த அஞ்செண்ணெய் தைலத்தை 5 எண்ணெயை ஒன்றாக சேர்த்து நாம் சுடதைல முறையில், சுடதைலமாக சித்தர்கள் காய்ச்சியுள்ள முறையில் நின்று நாம காய்ச்சுவோம். இப்போ 5 எண்ணெய் இதில் ஊற்ற போகிறோம். இது வந்து விளக்கெண்ணெய். ஏற்கனவே புங்கெண்ணெய் இது உள்ளே கலந்திருந்தோம். இப்பொழுது விளக்கெண்ணெய் ஊற்றுகின்றோம். இது வேப்பெண்ணெய். ஏற்கனவே புங்கெண்ணெய் உள்ளது, விளக்கெண்ணெய், இது வேப்பெண்ணெய். இது இழுப்பெண்ணெய். இழுப்பெண்ணெய் மஞ்சளாக இருக்கும். இந்த எண்ணெய் வந்து மஞ்சள் நிறத்தை உடையது. இழுப்பெண்ணெய் மஞ்சள் நிறை உடையது. இழுக்கக்கூடிய சக்தி கொண்டது. பைரவர் பூஜைக்கு உகந்தது. பைரவருக்கு இழுப்பெண்ணெயில் பூஜை பண்ணும் போது பைரவர் சக்தி முழு வசியமாகும். இது புங்க எண்ணெய். புங்க எண்ணெய் வேற, புன்னை எண்ணெய் வேற. புன்னை மரம் வேற, புங்க மரம் வேற. இது புங்க எண்ணெய். இப்பொழுது இந்த 5 எண்ணெய்களை நாம் ஊற்றிவிட்டோம். இப்பொழுது வந்து அடுத்து வந்து என்ன செய்ய போறோம், இந்த மாதிரி கம்பி, ஒரு இரும்பு கம்பி, இந்த கட்டு கம்பி எடுத்து இந்த மாதிரி இந்த இந்த திரி எடுத்து இந்த மாதிரி கொடுக்கணும். ஒரு 2 திரியை கூட கோர்த்துக்கலாம். இப்படி இந்த திரி ஒரு திரி. இதில் ஒரு மருந்து 48 மருந்துகளை வைத்து சூரிய படம் சூரியனில் காய வைத்த ஒரு மருந்துகள் இந்த திரி. இது ஒரு மருந்து, மூலிகை மருந்து உள்ளே காய்ந்து புடம் பண்ணி பாதுகாப்பாக உள்ளது. இப்போ இந்த திரியை இந்த சாதா நூல், இது சாதா துணியாக இந்த மருந்து இருக்க வேண்டும். இந்த திரியை வந்து அப்படியே இந்த மாதிரி கட்டிக்கணும். கட்டிக்கணும். இப்போ கட்டி வந்து இந்த மருந்தில் இந்த எண்ணெயில் இது மருந்து திரி இதை இப்படி முக்கணும். ஏற்கனவே இந்த இதை கலக்கி விட்டுட்டு இப்படி கலக்கி விட்டு இந்த 5 எண்ணெயும் கலக்கி விட்டுட்டு அப்படின்ற இதில் முக்கணும். முக்கிட்டோம்னா அது ஊறும். அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா சுடர் தைல முறை. இது கொஞ்சம் ஊற விட்டு அடுத்து வந்து இந்த திரியை வந்து இந்த விளக்கை பொருத்தி இந்த நெருப்பை இதில் பற்ற வைக்கணும். இந்த நெருப்பை இதில் பற்ற வைக்க வேண்டும். பற்ற வைத்து இந்த எண்ணெய் இந்த திரி எரிய இந்த திரி எரிய ஆரம்பிக்கும் போது இந்த எண்ணெயை வந்து மெதுவாக ஊற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். ஊற்றிக்கொண்டே இருக்கும்போது சூடாகும். அந்த முறை இப்போ பார்ப்போம். இப்போ பற்ற வச்சுட்டு இந்த விளக்கை பற்ற வைத்து விட்டு இந்த திரையும் அந்த நெருப்பை இதில் மாற்றுவோம். இப்பொழுது திரியை பொருத்தி விட்டாச்சு. இப்பொழுது இந்த மருந்து வந்து அந்த திரி மருந்து தடவிய இந்த திரியை வந்து அப்படியே எண்ணெய்க்கு நடுவில் இந்த மண் சட்டிக்கு நடுவில் கொண்டு வந்து இந்த எண்ணெயை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றணும். ஓம் காளி ஓம் நம சிவாய ஓம் போகமணி வா போதி தர்மா. இப்போ கடைசியா இந்த எண்ணெய் காஞ்சிச்சுங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா இந்த திரியில இருக்க மருந்து அப்படியே தீயா கங்கு கங்கா கீழே விழுகும். இந்த விழுகுதா? அப்போ வந்து இந்த மருந்து இறங்குதுன்னு அர்த்தம். இந்த திரியில இருக்க மருந்து இப்போ இறங்க ஆரம்பிக்குது, கங்கு கங்கா விழுகுது. அப்போ நம்ம ஊற்றி கங்கு விழுக ஆரம்பிக்கும் போது ஊற்றிக்கிட்டே இருக்கணும். இந்த மருந்து கங்கா இறங்கிட்டே இருக்கும். ஓம் காளி ஓம் நம சிவாய ஓம் காளி ஓம் நம சிவாய. இதுக்கு பேர் சுடர் தைலம். இந்த தைலம் வந்து கையால் வலி, மூட்டு வலி, இந்த வாத சம்பந்தமான வலிகளுக்கு இது கேட்கும். இந்த எண்ணெயை மட்டும் கலந்து நம்ம காய்ச்சினா விட ஒரு எண்ணெயோடு சேர்ந்து இந்த மருந்து தான் முக்கியம் நமக்கு. இது ஒரு அரை மணி நேரம் காய்ச்சின பின்பு இந்த எண்ணெய் சூடாக ரொம்ப தக்க தக்கன்னு சூடாக ஆகிவிடும், ரொம்ப சூடாக ஆகிடும். இந்த திரியில இருக்க நெருப்பு அமர்ந்து விடாம அமர்ந்துடாம நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். இது சுடர் தைல முறை என்று சித்தர்கள் சொல்வார்கள். தைல முறைகள் குழி தைலம், சுடர் தைலம், புகை தைலம். புகையை வாங்கி அதை தைலமாக்குறது, புகை தைலம் என்று புகையை வலிச்செடுக்கிற முறையில் இருக்கிறது. அந்த சத்தை இந்த திரியில் அந்த மூலிகையை தடவி அந்த சத்தை நெருப்பின் மூலம் எடுக்கக்கூடிய முறை. வெறும் மருந்தை எண்ணெயில் போட்டு காய்ச்சுற முறை, அது எண்ணெய் காய்ச்சுதல் பேரு. இது சுடர் தைல முறை. ஓம் காளி ஓம் நம சிவாய. ஓம் காளி. இது அரை மணி நேரம் அது வேணாம். இந்த எண்ணெய் இந்த மருந்து பதமாகணும். முதல் ஆரம்பத்தில் கொஞ்சம் பீக்கங்காய் சொட்டு சொட்டுன்னு வரும். கடைசியில் இந்த மருந்து தீயோட, அந்த மருந்து தீயோட இந்த எண்ணெயில் விழுகும். அப்போ மருந்து முழுமையாச்சு என்று தெரிந்து கொள்ளலாம். மேலும் வந்து நல்லா வாடை வரும், ஒரு கமகமன்னு என்ற ஒரு நறுமணம். இந்த புகைப்படம் எல்லாம் கிருமி எல்லாம் அழிஞ்சு விடும். தீய கிருமிகள், காற்றில் உள்ள கெட்ட கிருமிகள்லாம் இந்த புகையில போயிடும். ஓம் காளி ஓம் நம சிவாய. ஓம் காளி. அரை மணி நேரம் இதே செய்யணும், ஊற்றிக்கிட்டே இருக்கணும். இந்த எண்ணெய் சூடாகிடும். ஓம் காளி ஓம் நம சிவாய. இதுக்கு பேர் சுடர் தைலம் என்று பேர். நம்முடைய பாரம்பரிய சித்திர முறைகள் எல்லாம் இப்போ மறைந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் அந்த முறைகள் எல்லாம் வெளிவர வேண்டும், எல்லா மனிதர்களுக்கும் தெரிய வேண்டும். கடைசியா மருந்து நல்லா முழுமையான பற்றி நெய் போன்று இறங்கி அந்த சத்து கங்கா விழுகும். அப்ப முழுமையாச்சுன்னு அர்த்தம்.
இந்த வந்து நெருப்பாக வரும், கீழே விழுகும். இந்த விழுகுது விழுகுது. இப்படி விழுந்தா அந்த சத்தெல்லாம் கீழே இறங்குதுன்னு அர்த்தம். அப்போ அந்த சத்தெல்லாம் கீழே இறங்கி இந்த எண்ணெயில விழுகுது. எண்ணெயில் விழுந்து அப்படியே எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெயும் பயங்கரமான சூடாயிடுச்சு. இந்த சத்து நெருப்பாக கீழே விழுகும். இதுக்கு பேர் தான் சுடர் தைலம் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ அந்த திரியில இருந்த சத்து பூரா அப்படியே எண்ணெயில இறங்கிருச்சு. அப்ப எப்ப அந்த நெருப்பு விழுகிறது மாதிரி நிக்குதோ அப்ப நம்ம அப்படியே உள்ள முக்கிடணும். கடைசியா இல்லை அந்த சத்து பூரா கீழே இறங்கிருச்சு நெருப்பு போட. இப்போ கடைசியா இந்த பூராத்தையும் நல்லா நினைச்சு உள்ள ஊற்றணும். அது அமர்ற வரைக்கும் ஊற்றணும். ஓம் காளி ஓம் நமச்சிவாய, ஓம் காளி ஓம் நமச்சிவாய, ஓம் காளி ஓம் நமச்சிவாய, ஓம் நம்ம அப்படி உள்ள முக்கிட வேண்டியதான். அது அந்த சத்து அப்படியே உள்ளேயே ஊறும். இப்போ பூரா அந்த மஞ்சட்டி சூடாக இருக்கு. இது சுடர் தைலம். இதை அப்படியே ஆற விட்டு அப்படியே வச்சுக்கிறோம். இந்த கைகால் வலி, வாதம், மூட்டு வலி, நரம்பு தளர்ச்சி இதுகளுக்கெல்லாம் இந்த எண்ணெய் தைலம் பயன்படும். இதை வந்து இந்த திரியில மருந்து நம்ம முக்கி ஏற்கனவே காய வச்சு வச்சுருக்கோம். இந்த திரி செய்கிற முறையை அடுத்ததில் நம்ம அடுத்த காணொலியில் பார்ப்போம். இது முக்கியமான எண்ணெய் காய்ச்சி முறையாகும். சுடல் தைல முறை. ஒரு பொருளுடைய ஒரு மூலிகையுடைய சத்தை குளித்தேலமாக்குறது ஒரு முறை இருக்கிறது. அந்த சத்தை சுடராக, சுடர் ஒளியாக வைத்து அந்த சுடர் ஒளியில் அந்த சத்தை எண்ணெயில் இறக்கக்கூடிய ஒரு முறை இருக்கிறது. அதே சத்தை புகையாக வலித்து புகைத்தலமாக சித்தர்கள் இருப்பார்கள். இது வந்து சுடர் தைல முறை. இதுக்கு வர வாதம், நரம்பு, மூட்டு வலி, உடம்பு நரம்பு சம்பந்தமான நோய்களுக்கு இது பயன்படும். இது நம்முடைய முன்னோர்கள் சொன்ன முறைகளை முறையாக பயன்படுத்தி அதில் இருக்கும் உண்மையான மருத்துவ ரகசியங்களை அறிந்து கொண்டு அதை மனித நலனுக்காக பயன்படுத்துவோம். ஓம் காளி, ஓம் நம சிவாயா.